உலகம் முழுவதுமே குழந்தை வரம் கிடைக்கவில்லை என்று பலரும் ஏங்கி வாழ்நாள் முழுவதும் விரக்தியிலே அந்த ஏக்கத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில கள்ளக்காதல் காரணமாக தங்களது குழந்தைகளை கொலை செய்யும் போக்கு அதிகரித்து வருகிறது. இளம்பெண் ஒருவர் தனது கள்ளக்காதலனுடன் உல்லாசம் அனுபவித்து வந்த நிலையில தனது மகள் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பதாக நினைத்து அடித்து கொலை செய்த சம்பவம் தெலுங்கானா மாநிலத்துல பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கானா மாநிலம் மெதக் மாவட்டம் சுபாஷ் பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் மமதா. இவருக்கும் சித்தேரிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவருக்கும் திருமணமாகி 3 வயதில் சரண் மற்றும் 2 வயதில் தனுஸ்ரீ என்ற 2 குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மாமியாருடன் தகராறு ஏற்பட்டிருக்கு. தனது 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தாய் வீட்டிற்கு மமதா சென்றிருக்காங்க. தாய் வீட்டிலேயே தொடர்ந்து 10 நாட்கள் வசித்து வந்த மமதாவுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பயாஸ் என்பவருக்கும் இடையே தொடர்பும் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் அது கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. பயாஸ் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில கள்ளக்காதல் ஜோடி உல்லாசம் அனுபவித்து வந்த நிலையில ஒரு கட்டத்தில் தனது 2 வயது மகளை மட்டும் தூக்கி கொண்டு கள்ளக்காதலனுடன் மமதா தாய் வீட்டிலிருந்து சென்றிருக்காங்க. எங்கு தேடியும் மகள் கிடைக்காததால இது குறித்து மமதாவின் தந்தை போலீசில் புகாரும் அளித்திருக்காரு. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்த நிலையில ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் நர்சாராவ்பேட்டையில கள்ளக்காதலனுடன் மமதா இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்று கள்ளக்காதல் ஜோடியை போலீசார் பிடித்திருக்காங்க. ஆனால் குழந்தை அங்கு இல்லாமல் இருந்திருக்காங்க. இது குறித்து விசாரித்த போது உல்லாசம் அனுபவிக்க தனது மகள் தடையாக இருந்ததால கள்ளக்காதலனுடன் சேர்ந்து தாய் மமதாவே குழந்தையை அடித்து கொலை செய்துவிட்டது தெரிய வந்திருக்கு. மகளின் சடலத்தை சாக்கு மூட்டையில் கட்டி எடுத்து வந்து யாருக்கும் தெரியாமல் புதைத்து விட்டதாகவும் போலீஸ்ல கூறியிருக்காங்க. இதனையடுத்து கள்ளக்காதல் ஜோடியை போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்காங்க. இந்த கள்ளக்காதல் ஜோடிக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.